எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சிஸ்டர்ஸ் கிச்சனில் ஒரு சத்தான அடை தாங்க. பீட்ரூட் சேர்த்து நான் செஞ்சுருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். பெரியவங்களுக்கும் நல்லது, குழந்தைங்களுக்கும் நல்லது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு வாணல் வச்சு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி, கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் உளுந்து, கால் ஸ்பூன் சீரகம், ஒரு பீட்ரூட்டை நல்லா திருவி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கத்து கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சி திருவி வச்சுருக்கேன். அதையும் ஏன்னா இதெல்லாம் வந்து பசங்களுக்கு தெரியாமல் நம்ம திருவி போட்டோம்னா தெரியாது. ரெண்டு பிஞ்ச் பெருங்காயம், ரெண்டு பிஞ்சு மஞ்சத்தூள், இது எல்லாமே சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. ரொம்ப வதக்க வேணாம். அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துருங்க. மாவுக்கும் சேர்த்து இதிலே சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் வந்து நூறு கிராம் கேழ்வரகு மாவு, ஐம்பது கிராம் கோதுமை மாவு, வேக வச்ச சிறுபருப்பு. ஏன்னா கேழ்வரகு வந்து சூடு, அதனால் கொஞ்சம் சிறுபருப்பு வேக வச்சு நான் சேர்த்துருக்கேன். இப்போ ஆற வச்ச காயை இதோடு சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இதிலே கொஞ்சம் தண்ணி இருக்கும். நீங்கள் வந்து ஒரு அரை கிளாஸ் தண்ணி தெளித்து நல்லா தலை தலைன்னு நல்லா பிசைஞ்சி மூடி வச்சுருங்க. ஏன்னா கொஞ்சம் போனால் தண்ணி இழுத்துரும் ஊற வச்சிங்கன்னா. இப்போ நல்லா தட்டிடுங்க. ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயே ஊற்றிக்கங்க. பசங்களுக்கு வேணால் நீங்கள் நெய் வந்து சேர்த்து அடை தட்டி முந்திரியெல்லாம் போட்டு கொடுங்க. அழகாக பார்க்க அழகாக கொடுத்தீங்கன்னா பசங்க ஸ்நாக்ஸாக கூட எடுத்துன்னு போயிடுவாங்க. காலையில் லஞ்சு பாக்ஸ்லேயே நீங்கள் கொடுத்து அனுப்பிச்சிருங்க. அவங்க வந்து ஸ்கூலில் சாப்பிட்ருவாங்க. உடம்புக்கும் நல்லது. பசங்களுக்கு குழந்தையிலே நம்ம வந்து கொடுத்து பழகணும், அப்போ தான் நல்லது. இப்போ இன்னொன்று தட்டிட்டேன் பாருங்கள். அதையும் நல்லா திருப்பி போட்டு எண்ணெய் தேவையான அளவுக்கு உங்களுக்கு நிறைய எண்ணெய் வேணுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக தான் ஊற்றுவாங்க. ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் ஊற்றி நல்லா மூடி வேக வச்சு எடுத்தால் சூப்பராக அடை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஏற்கனவே நான் வந்து சொரக்காய் போட்டு இந்த மாதிரி அடை செஞ்சுருக்கேன். கம்பு மாவு கேழ்வரகு மாவு சேர்த்து சொரக்காய் போட்டு செஞ்சுருக்கேன். அதையும் போய் சிஸ்டர்ஸ் கிச்சனில் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.